நார்த் ஈஸ்ட் போக போகிறோம். நார்த் ஈஸ்ட்னால் ஷில்லாங் போக போகிறோம். இன்றைக்கி டேட் வந்து ஃபோர்டீன்த் ஆகஸ்ட்டு. பெங்களூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். பெங்களூர்லேருந்து குவஹாத்தி போக போகிறோம், அஸ்ஸாமு. ஸோ செக்இன் பண்ண அப்படியே போயின்னு இருக்கிறோம். செக்இன் பண்ண உள்ளே போனோம். இதுக்குள்ளே தான் லைனில் போனோம். நம்ம புக் பண்ணியிருக்கிறது வந்து அகாஷா ஏர்லைன். ஆக்சுவலாக வந்து நம்ம புக் பண்ணது வந்து இண்டிகோவில் பண்ணோம். அது வந்து கடைசி நேரத்தில் வந்து கேன்சல் ஆகிட்டு, அது வந்து பார்த்திங்கன்னா Bangalore to direct Shillong. But அது கேன்சல் ஆனதுனால நம்ம பெங்களூர் டு குவஹாத்தி போகிறோம். குவஹாத்திலேருந்து ஷில்லாங் ஐடியா இல்லை, அது அங்கே போயிட்டு தான் பிளான் பண்ணணும் எப்படி போகிறதுன்ட்டு. உள்ளே போவோம் அப்படியே. இந்த இருக்குது என் லக்கேஜ் பேக். அப்படியே செக்இன் போயிட்டு அப்படியே உள்ளே போவோம். நாளைக்கு வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அப்படின்றதுனால பயங்கரமான செக்யூரிட்டி, பயங்கரமான செக்கப்லாம் போயின்னு இருக்குங்க. போவோம் அப்படியே உள்ள. லைன் பார்த்தீங்களா, அப்படியே பாம்பு மாதிரி வளைஞ்சு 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 போனோம். நம்ம போர்டிங் பாஸ் வாங்கியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சே கால் ஆகுது, விடிய காலம். இங்கே தான் வந்து செக்யூரிட்டி செக்கப் நடக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போயிட்டு லாஞ்சில் உட்காந்துருவோம். செக்யூரிட்டி செக்கப்லாம் முடிச்சாச்சு. இனிமேல் நம்ம பாட்டுக்கு போயிட்டு லாஞ்சில் உட்கார வேண்டியதுதான். டைமர் ஃபைனலாக கேட்டுக்கிட்ட வந்தாச்சு. இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணவா? இந்த ஏர்லைன் தான் போக போகிறோம். இங்கே பாருங்கள் எத்தனை ஃப்ளைட் நிற்குதுன்னு. ஃப்ளைட்டு ஒன் ஹவர் டிலேங்க. இங்கே பார்த்தீங்களா லக்கேஜ் எப்படி ஏறுதுன்னு. ஒரு வழியாக ஏறி வந்துட்டோம் ஃப்ளைட்டுக்குள்ளே. உள்ளே போயிட்டு சீட்டில் உட்காந்துட்டு சாப்பாடு வரும், சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
ஒரு வழியாக மூணு மணி நேரம், ஆல்மோஸ்ட் மூணு மணி நேரம் டிலேயில் லேண்ட் ஆக போகிறோம். நம்ம ஆக்சுவலாக டுவெல் ஓ கிளாக் லேண்ட் ஆக வேண்டியது. பட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் ஆகுது சாயந்தரம். ஆல்மோஸ்ட் மூணு மணி ஆக போகுது. பட் இன்னும் லேண்ட் ஆகலை. இதுதான் வந்து அஸ்ஸாமினுடைய டாப் வியூ, which means குவஹாத்தினுடைய top view இதுதான். இங்கேருந்து இறங்கிட்டு இங்கேருந்து நம்ம ஷில்லாங்க்கு போகணும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய கஷ்டமான வேலை. பட் நார்மல் ரோடு ரோடுனா கூட போயிடலாம். இது ஃபுல்லாமே வந்து அப்படியே இந்த காட் செக்ஷனா. இதாங்க அஸ்ஸாம். அஸ்ஸாம் தங்களை அன்போடு வரவேற்கிறதா. என்ன ஒன்று மூணு மணி நேரம் லேட் ஆகிட்டு நம்ம டுவெல் ஓ கிளாக் வந்து ரீச் ஆகிருக்கணும் அவங்க. Welcome to north east இந்தியாவா. அப்படியே வெளியே போவோம். சூப்பராக இருக்குங்க. பழைய இந்த ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல்லு வேற மாதிரி இருக்குது ஏர்போர்ட். ஓகே, அப்படியே போயிட்டு பெல்ட்டில் பேக் எடுத்துகிட்டு இதுதான் குவஹாத்தி ஏர்போர்ட்டு என்ட்ரன்ஸு. ஸோ இங்கேருந்து வந்து நான் ஷில்லாங் போகணும். அதுக்கு இந்த டாக்ஸியில் கேட்டாக்கா எவ்வளோ சொல்லுதாங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. இங்கேருந்து ஷில்லாங் மொத்தமே வந்து ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் வரும்னு வச்சுக்கோங்களேன். தொண்ணூத்தஞ்சுலேருந்து நூறு கிலோமீட்டர் வரும். ஸோ அதுக்கப்புறமா வந்து அவரை மீட் பண்ணேன். அவர் வந்து சஜஸ்ட் பண்ணார், இந்த பஸ்ஸில் போங்க. இங்கேருந்து கனாப்பரா வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வருது. ஸோ அங்கே போயிட்டு இறங்கிட்டு அங்கேருந்து வந்து உங்களுக்கு நிறைய பஸ் இருக்கும். ஸோ இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரடும் அங்கேருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட், மொத்தமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரடில். இந்த இவர் தான் இவர் தான் இவர் தான் இவர் தான் சஜஸ்ட் பண்ணார். மொத்தமே ஃபைவ் ஹண்ட்ரடில் நீங்கள் ரீச் ஆகிடலாம், எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த பொண்ணுங்க எல்லாமே வந்து நம்ம கூட ஃப்ளைட்டில் வந்தவங்க தான். இவர் தான் பஸ்ஸு, அதாவது டிக்கெட் ஏற்றுறவர். நமக்கு எங்கே போனாலுமே மக்கள் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்காங்க. தங்கமான மனுஷங்களாக இருக்காங்க அஸ்ஸாமில். பார்ப்போம் அப்படியே. பாருங்க அந்த ஊர் எப்படி இருக்கா, சூப்பராக இருக்கு பாருங்க அஸ்ஸாம். ஒன் ஹவர் கழிச்சு ஏர்போர்ட் விட்டு வெளியே வந்துட்டோம். ஒன் ஹவர் அங்கே தானே இருக்கோம் ஏர்போர்ட்லேயே. ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல். ஷேர் ஆட்டோ பார்த்தீங்களா? நாளைக்கு வந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து ஒன் ஃபைவ், அதாவது இண்டிபெண்டன்ஸ் டே. ஸோ அதனால் எல்லாருமே வந்து நம்ம இந்தியன் ஃப்ளாகை கட்டிட்டு பயங்கரமாக அங்கே செலிப்ரேட் பண்ணுறாங்க.
இதாங்க கண்ணப்பாரான்ட்டு அஸ்ஸாமு மேகலாயா பார்டரு. ஸோ சுமோவில் வந்து ஃபைனலாக ரேட் பேசியாச்சு த்ரீ ஹண்ட்ரடு. நம்ம ரேட் பேசலனாக்கா தௌசண்ட் சொல்கிறாங்க, செவன் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து த்ரீ ஹண்ட்ரட் பேசியாச்சு. என் சூட் கேஸை கட்டுறாரு. நமக்கு வந்து ஃப்ரண்ட் சீட்டு கிடச்சிட்டு.
हो गया
பராபர் பராபர் ஐக்கியா
हाँ, हो गया हो गया हो गया, गिर गया। नहीं नहीं नहीं,
சொல்கிறான் ஹண்ட்ரட் பர்சன்ட். சலோ பை. ஸோ கிளம்பிட்டோம். कितना टाइम लगेगा यहाँ से?
हाँ, तीन घंटा
कितना टाइम लगेगा? तीन घंटा।
जाम है ना शिलोंग।
ஆ மேகாலயாக்குள்ளே வந்துட்டோம். அங்கே பார்டரில் வந்து நம்மளை மட்டும் கேள்வி கேட்டாங்க. மீதி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த லோக்கலு. ஸோ நம்மளை மட்டும் கேள்வி கேட்டாங்க, எங்கேருந்து வரீங்க, ஐடி ப்ரூஃப் காமிங்கன்ட்டு. நம்ம சும்மா ஐடி ப்ரூஃப் காமிச்சிட்டு என்ன பர்பஸ்க்காக வரோம், ட்ராவல் சுற்றி பார்க்க அப்படின்னா ஒர்க்காக வந்தோம்னா ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐடி ப்ரூஃப் காமிச்சோம்னா அவங்க ஓகே அப்படின்னு சொல்லி போக சொல்லிடுறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்குது. மலைகளுக்கு நடுவில் இந்த சாலை பயணம். இவங்க பேசுகிற மொழி பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு.
Yang wan kita mau long supaya pendek kasih. Yang lasar pat kena yang sampai baba. Yang to sampai nampak aku na. Te kian hari te pat ke i te ka te to dewan kiang e am han su.